எண்ணங்கள், மனம், புத்தி ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா இல்லையா? தொடர்பு இருப்பின் ஏன் ஒவ்வொன்றும் ஒரு நிலையில் பயணிக்கிறது? அதாவது எண்ணங்கள்ங்கிறதும் மனங்கிறதும் ஒண்ணுதான். அதாவது அந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லி நாளா பிரிக்கும் பொழுது இந்த எண்ணங்களையும் மனசையும் ஒன்னாக்கிடுறாங்க. சிலவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாளையும் சேர்த்து அதை மனம்னுட்டு ஒரு பெயர் கொடுக்குறாங்க. அதனால அந்த மாதிரி பெயர் கொடுத்தானா மனம்ங்கிறது வேற. இப்ப இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா எண்ணங்கள், மனம், புத்தின்னு சொல்லி சொன்னா எண்ணங்கள்ங்கிறது அலைபாயக்கூடியது, பலதையும் நினைக்கக்கூடியது, இதுகளை தான் நம்ம எண்ணங்கள்னு சொல்றோம், மனசுன்னு சொல்றோம். புத்திங்கிறது வந்து அதுல நம்ம தீர்மானம் பண்ணி என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பேர் நம்ம தீர்மானம்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து என்னன்னா எல்லாமே ஒரே திசையில ஒவ்வொரு ஏன் வேறு வேறா பயணிக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த மனதினுடைய இயக்கம் அப்படி இருந்தா தான் சரியாகும். ஏன்னா அது வந்து ஒரு செலக்ட் பண்றா இருந்தான்னு சொன்னா பல விஷயங்களை காட்டினா தான் நீங்க ஒன்னா செலக்ட் பண்ண முடியும். ஒரே விஷயத்தை காட்டிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா அது செலக்ட் பண்றதுக்கே வாய்ப்பு இல்லை. அதனால மனசு வந்து அப்படி இருக்கிறது தான் சரியாகவும் இருக்கும். ஒரே இதுல மட்டுமே இருந்து அங்கேயும் போக மாட்டேன், ஒரே இடத்துல இருப்பேன்னு சொன்னா அது செலக்ட் பண்ணவே முடியாது. இதே மாதிரிதான் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒருத்தர் வந்து ஒரு பயிற்சி பண்ணி இந்த மனசு வந்து சிந்தனையே இல்லாம அலைபாயாம இருக்கணும்ங்கிறதுல முயற்சி பண்ணி அவருக்கு சக்சஸும் ஆயிட்டார். அவர் சக்சஸ் ஆன பிறகு தான் அதில் உள்ள பிரச்சனை தருது. என்னன்னு சொன்னா அவர் ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவர். ஒரு பிசினஸ் பண்ணும் பொழுது எந்த பிசினஸ் பண்ணும், எந்த தொழில், எந்த வேலைகள் பண்ணும் பொழுதும் கொஞ்சம் புது புதுமான சில ஐடியாக்கள்லாம் வரும். இப்போ வந்து ஒரு புது ஐடியா எந்த ஐடியாவுமே வர மாட்டாங்க. ஏன்னா மனசு அசைவு இல்லாம போன என்ன ஐடியா வரும்? அப்ப என்ன சொன்னா மனசு வந்து அலைபாயிறதுங்கிறது தவறுங்கிறது கிடையாது. மனசு வந்து சுதந்திரமா போத்தான் செய்யணும். ஆனா அது என்ன சொன்னா அது போறது மனம் போன போக்கில் நம்ம புத்தியும் போயிடக்கூடாது. புத்தி வந்து அது எது கரெக்டா அதை மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த புத்தி வந்து அப்படிதான். புத்தியும் அப்படி போயிட்டுன்னு சொன்னா சிக்கலாயிரும். அப்போ அதுல வந்து
தெரியாது, செலக்ட் பண்ண தெரிய மாட்டேங்குது.
இல்ல செலக்ட் பண்ண தெரியலைங்கும் போது பிரச்சனை உடனே வந்துடும். அதுக்கப்புறமா செலக்ட் பண்ண தெரியலன்னு சொன்னா தப்பாயிரும்ல. நீங்க தப்பா போயிட்டீங்கன்னு சொன்னா தப்பான விளைவு ஏற்படும். விளைவை வச்சுக்கிட்டாது பழையபடி நீங்க கொஞ்சம் திருத்திக்க வேண்டியதுதான். அதுக்காக எல்லாமே முதல்ல சரியா வரும்னு நினைக்க வேண்டாம். தப்ப பட்டு தப்ப அனுபவி பார்த்து அடுத்த கட்டத்துக்கு வந்தாலும் தருவான்.